வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். kettimelam சீரியல் ஜீ தமிழில் புதிதாக ஒளிபரப்பாக போகிற சீரியல். இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் யார் யாருன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக sibbu suryan அவர்கள் வெற்றின்ற கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காரு. இதே போல் இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக சௌந்தர்யா அவங்க அஞ்சலின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இந்த சீரியலில் இந்த காட்சிகளை வச்சு பார்க்கும்போது விராத் அவர்கள் மகேஷ்ன்ற கதாபாத்திரத்தில் ஒரு வில்லன் ரோலில் நடிக்கிற மாதிரி இருக்குது. இதே போல் இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the main ரோலில் பிரவீனா அவங்க லட்சுமின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. பொன்வண்ணன் சார் அவர்களும் சிவராமன்ற முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. இதே போல் சாயா சிங் அவங்க துளசின்ற கதாபாத்திரத்தில் இந்த சீரியலில் நடிக்கிறாங்க. இன்னொரு ஹாப்பி நியூஸ் kettimelam சீரியலில் என்னென்னா, இந்த சீரியல் ஒரு மணி நேர மெகா தொடராக எல்லா நாட்களுமே ஒளிபரப்பாக போகின்ற ஹாப்பி நியூஸ் தான். மற்ற சீரியல்கள் அரை மணி நேரம் ஒளிபரப்புற நிலையில் இந்த சீரியல் ஒரு மணி நேரம் ஒளிபரப்பாக போகுது. kettimelam சீரியல் டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.